எங்க வீட்டு பக்கத்துல இப்படிதான் ஒருத்தர் வந்து ஏழை பிச்சைக்காரருங்க.
ம்
ஆனா அந்த பிச்சைக்காரருக்கு ஒரு மனுஷன் கோயில்ல சர்ச்சை வாசல்ல இருக்கக்கூடிய அந்த பிச்சைக்காரர் வெளியில வந்த உடனே ஒருத்தர் பத்து ரூபா போடுவார். பத்து ரூபாய் டெய்லி பூசை முடிஞ்ச உடனே வெளியில வந்து பத்து ரூபாய் அந்த ஏழை பிச்சைக்காரர். ஆனா நாளாக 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 பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு, அப்படி குறைஞ்சிச்சு. பிச்சைக்காரன் கேட்கவே செஞ்சான், முதல்லாம் நீங்க சாமி நீங்க நல்லா இருப்பீங்க, முதல் பத்து ரூபா போடுவீங்க, இப்ப ஏன் குறைஞ்சிச்சு அப்படின்னு உடனே அவன் சொன்னான், இல்ல எனக்கு முதல்ல பத்து ரூபா போடும்போது எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு தேவைகள் குறைவா இருந்துச்சு. ஆனா இப்ப கல்யாணம் ஆனவுடனே நான் அஞ்சு ரூபா போட்டேன். அப்புறம் ஒரு ரூபா போட்டீங்க, அப்புறம் குழந்தை பிறந்துருச்சு, நான் அப்ப ஒரு ரூபா போட்டேன். பதிலுக்கு அவன் பிச்சைக்காரன் ஒரு வார்த்தை சொன்னான், ஆக மொத்தம் என் காசை வச்சுதான் உன் குடும்பமே ஓடுதுன்னு நீ சொல்லு அப்படின்னு சொன்னானா. அப்ப பாத்தீங்களா, நீ காசு பணம் இருந்தாதான் இன்னைக்கு நாட்டுல மரியாதை.
காசு வேண்டும் நடுவர் அவர்களே.
ம்.
பணம் இல்லாதவன் பிணமாக இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இன்றைய காலகட்டம் அல்ல, என்றைக்கு சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு மனிதன் அத்தியாவசியமாக தேவையாக இருப்பது குணத்தை காட்டிலும் எங்களது பணமே பணமே பணம்.